ரொம்ப நாளாக பெண்டிங்கில் இருந்த ஒர்க்கை இப்போ முடிச்சிட்டேன். கிச்சன் க்ளீன் பண்ணிவிட்டு பட்ஜெட்டாக மேக் ஓவர் பண்ணலாம்னு ஒரு ஐடியா. நமக்கு ஒரு சேஞ்ச் வேணும் இல்லையா? ஸோ அதுக்கு ஆன்லைனில் ஒரு சில திங்ஸ்லாம் ஆர்டர் பண்ணியிருந்தேன். நான் ஆன்லைன் அடிக்ட்லாம் கிடையாது. ஆசைப்பட்டு கார்ட்டில் போட்டு போட்டு வச்சுருப்பேன். தேவைப்பட்டால் வாங்குவேன், அப்படி இல்லைனா கார்ட்லேயே வச்சு அழகு பார்ப்பேன். அந்த மாதிரி ஆள் தான். அந்த மாதிரி போட்டு வச்சா ஒரு கன்ஃபியூஷன் இல்லாத நிம்மதி கொடுக்கும். என்ன மாதிரி யாராவது இருக்கிறீங்களான்னு கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். கிச்சனுக்கு லைட்டாக ஒரு சேஞ்ச் கொடுத்துருக்கேன். எப்படி இருக்குன்னு தெரியல. அடுத்து வரக்கூடிய லாங் வீடியோவில் இன்ஷால்லா என்னென்ன வாங்கினேன், என்ன கிச்சனை பண்ணி வச்சுருக்கேன் எல்லாமே நான் ஷேர் பண்ணுறேன். தங்கச்சி கிஃப்ட்டு கொடுத்தான்னு சொன்னேங்க இல்லையா, அது வீடு நுழையும் போது நேராக அந்த சவறு தெரியும். உள்ளே நுழைஞ்சதும் ROSE PETALS பார்க்கலாம். இங்கே தான் மாட்டி வச்சுருக்கேன். எப்படி இருக்குது, நல்லா இருக்கான்னு சொல்லுங்கள். இது கூடவே ஒரு ரெசிபியும் ஷேர் பண்ணியிருக்கேன். என்னுடைய ஸ்டைலில் அரைச்சி விட்ட சுண்டல் கிரேவி அவசரத்துக்கு கை கொடுக்கும். ஒரு மிக்சி ஜாரில் அதிகமாக மல்லி இலை, கம்மியாக புதினா இலை, சின்ன சைஸில் 2 தக்காளி. நீங்கள் காரமாக சாப்பிடுவீங்கன்னா இது கூட பச்சை மிளகா சேர்த்துக்கலாம். பட் நான் சேர்க்கலை, தனியாக சேர்த்துப்பேன். மசாலான்னு பார்த்தீங்கன்னா மஞ்சள் தூள், ஜீரகத்தூள், கரம் மசாலா, மிளகுத்தூள், சோம்பு தூள், பெருஞ்சீரகத்தூள் இருக்கு இல்லையா, அது ஒரு 1.5 டீஸ்பூன் மாதிரி, 1 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, 1 டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள், ஒரு 4-5 முந்திரி பருப்பு சேர்த்து கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா பேஸ்ட்டாக அரைச்சிடணும். நான் ஒரு 200 கிராம் கருப்பு கொண்ட கடலை ஊற போட்டிருந்தேன். அதுக்கு இந்த அளவு மசாலா கரெக்டாக இருக்கும். ஊற வச்சுருந்த கடலை மூழ்கிற வரைக்கும் தண்ணி, அரைச்சி வச்சுருந்த பேஸ்ட்டு, கல் உப்பு, ஒரு உருளைக்கிழங்க 4 பீஸாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துட்டு ஒரு 5லேருந்து 6 விசில் வேக வச்சிடலாம். இந்த மாதிரி விசில் விடுறதுனால மசாலா வாடெல்லாம் இருக்காது. இந்த கடலை கிரேவிக்கு இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரி எல்லாமே வந்து செட் ஆகும். பிள்ளைங்க வந்து சுக்கா ரொட்டி தான் ஸ்கூலுக்கு கேட்டிருந்தாங்க. ஒரு சொட்டு எண்ணெய் கூட சேர்க்காம தேய்ச்சி வாட்டி எடுக்கணும். இங்கே அந்தமானில் இந்த ரொட்டி ரொம்ப ஃபேமஸ். எல்லார் வீட்லேயும் எக்ஸ்பர்ட்டாக செய்வாங்க. நான் இப்போ தான் ட்ரைனிங் மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக டெவலப் ஆகிட்டு வரேன். பொதுவாகவே நான் எண்ணெய் போட்டு சப்பாத்தி மாதிரி தான் சுடுவேன். இப்போ தான் கொஞ்சம் செட் ஆகுது. ஸ்கூலுக்கு கொடுக்குறோம் இல்லையா, அதனால் கொஞ்சமாக நெய் வந்து மேலே அப்ளை பண்ணியிருக்கேன். 6 விசிலுக்கு அப்புறம் சன்னாவும் வெந்துருச்சு. கடைசியாக ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம். எண்ணெய், ஜீரகம், கருவேப்பிலை, 2 வெங்காயம் சேர்த்து நல்லா வதங்கினதுக்கப்புறம் பச்சை மிளகா, மல்லி இலை, கூடவே உருளைக்கிழங்கு வேக வச்சோம் இல்லையா, அதுவுமே சேர்த்துட்டு நல்லா மசிச்சு விட்டுறலாம். உருளைக்கிழங்கு சேர்க்கும் போது கிரேவி திக்னஸ் கொடுக்கும். நம்ம அரைச்சி வச்சுருந்தோம் இல்லையா ஒரு பேஸ்ட்டு, அதை வெங்காயம் சேர்த்ததுக்கப்புறம் இந்த ஸ்டேஜில் கூட தாளிப்புல சேர்த்து நல்லா வதக்கி மசாலா பிரிஞ்சு வந்ததுக்கப்புறம் கூட வேக வச்ச சுண்டலில் சேர்த்துக்கலாம். அதுவுமே ஒரு மெத்தட் தான். இது கூட 1 டீஸ்பூன் மிளகாய்த்தூள் போட்டு வதக்கிட்டு வேக வச்ச கடலையில் சேர்த்தாச்சு. இந்த கிரேவி வந்து நம்ம மல்லி புதினாலாம் அரைச்சி சேர்த்துருக்கோம் இல்லையா, அந்த ஃப்ளேவர் செம்ம சூப்பராக இருக்கும். கடைசியாக ஒரு ஆப்ஷனல் தான், நெய் ஒரு 1/4 டீஸ்பூன் சேர்த்துருக்கேன். வேணும்னா சேருங்க, இல்லைனா ஸ்கிப் பண்ணிடுங்க. என்னோட ஸ்டைலில் இந்த கடலை கிரேவி ஒரு தடவை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். அன்றைக்கி சுக்கா ரொட்டியும் கிரேவியும் வச்சு பிள்ளைங்களுக்கு கொடுத்து விட்டுட்டேன். இதே மாதிரி இன்னொரு ஷார்ட்ஸில் நம்ம பார்க்கலாமா?